வச்சு வந்து சமையல் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி இன்னைக்கு ஒரு செமி ஃப்ரை மாதிரி பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருந்தேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கோஸை போட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இட்லி கொப்பரை மூடியை வச்சு மூடி அடுப்பை சிம்மில் வச்சுட்டோம்னா 5 நிமிஷத்தில் அது நல்லாவே வெந்துடும். தண்ணி எதுவுமே நம்ம இதுக்கு சேர்க்க வேண்டாம். ஏன்னா தண்ணியில் நம்ம நல்லா அலசிட்டு போட்டிருப்போமா, அதுவே கொஞ்சம் வெளியே வரதான் செய்யும். அந்த தண்ணியே அதுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் என்ன, லைட்டாக 5 நிமிஷம் கழிச்சு வெந்ததுக்கப்புறம் உப்பு, வத்தப்பொடி, மஞ்சள் பொடியை போட்டு அகைன் லைட்டாக வதக்கிட்டு பச்சை வாசனை போனோன்னே இறக்கிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு இது வேகிறதுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ண என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு அப்புறம் சரி ஃபைனலாக புளிலா குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் உருளைக்கிழங்கு, தக்காளி, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருந்தேன். இதோட ரெசிபியும் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய சமையல் பிகினிங் ஸ்டேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, ஒரு டிஷ்ஷுன்னா அது எதுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அது கட்டாயம் இருந்தாகணும், அப்படி இல்லைன்னா அந்த டிஷ் வந்து கட்டாயம் சொதப்பிடும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்த நாட்கள்லாம் உண்டு. பட் இப்போ வந்து இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு போயிடுங்கிற லெவலுக்கு மாறிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்க்கான கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.